உன் இனத்தில் எவன் பெயரைச் சொன்னால் எதிரி குலை நடுங்குகிறானோ அவனே உன் இனத்தின் தலைவன்.
தமிழ் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் வழியிலும் என் தாய்மாமன் செந்தமிழன் சீமான் அவர்கள் முன்னிலையிலும்
பெண்ணிய விடுதலை வேண்டும் என்று வலியுறுத்திய சமத்துவ தலைவன். ஆனால் நம் தலைவன் இந்த உலகம் பயங்கரவாதி, தீவிரவாதி என்றெல்லாம் முத்திரை குத்தியது.
எங்கள் நாடி நரம்புகளிலும் ஓடுகிற ராஜராஜ ரத்தம், எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு.
பாதை தடுமாறி நிலம் இழந்து வளம் இழந்து பஞ்ச பராதை கூட்டம் போல் தன் சொந்த நிலத்தில் வாடியதை நினைக்கும் போது நெஞ்சம் குமரி எழுந்து நெருப்பாறு பாய்கிறது.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்து வாழ்வோடு முன் தோன்றிய மூத்த குடி எங்கள் தமிழ் குடி.
உரிமை பெரிதா உயிர் பெரிதா என்பதை விட எங்களுக்கான உரிமைதான் பெரிது என்று களமாடிய மாவீரன்களின் பிள்ளை நாம். அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலே என்று புரட்சியை உண்டு செய்த புலிகளின் தலைவன் நம் தலைவன்.
இனியும் பொறுத்தால் தாங்காது, இனி ஒரு நொடியும் வேங்கை புலி தூங்காது என்று விடுதலை களம் நோக்கி புகுந்த மாவீரன் தமிழ் தேசிய இனத்தின் ஒரே தலைவன்.